Vijay Prabhakaran, அப்புறம் radhika sarathkumar, இயக்குனர் தங்கர் பச்சான், மன்சூர் அலிகான், இவங்க 4 பேருமே களம் கண்டிருக்காங்க.
தண்ணி குடிக்க விட்டாப்புல vijay prabhakaran. அதுக்கு காரணம் பூரா 3000 ரூபா கொடுத்துட்ருக்கையில் அவர் 8000 ரூபா கொடுத்தார் ஓட்டுக்கு. அப்போ அவர்கிட்ட கேட்டிருக்காங்க எல்லோரும், என்ன அப்படின்னு. தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு கௌரவமான ஓட்டு வாங்கணும்.
விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு.
தமிழக வாக்காளர்களுக்கு திமுக வேணாம், அதிமுக வேணாம், பாஜக வேணாம். விஜயோடு கூட்டணி சேர்ந்தால் அது விஜய்க்கு நல்லது, சீமானுக்கு கெட்டது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Ramanujam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகள் வெளியாயிட்டு இந்தியாவே பரபரப்பாக இருக்குது. பிரதமராக பதவியேற்க போகிறாரு. இந்த நிலையில் சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் நிரூபணமாயிருக்கு. எப்படின்னா, விஜயகாந்த் மகன் vijay prabhakaran, அப்புறம் radhika sarathkumar, இயக்குனர் தங்கர் பச்சான், மன்சூர் அலிகான், இவங்க 4 பேருமே களம் கண்டிருக்காங்க. அவங்களுக்கான அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
அது சினிமா வச்சு தான் தமிழகத்தில் வந்து அரசியல் மாற்றம் என்பது 1967 ஏற்பட்டது. சினிமா கலைஞர்கள்லாம் அரசியலுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதாவது எந்த சினிமாவிலிருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்களோ திருப்பி அந்த அரசியலுக்கு சினிமா கலைஞருடைய உதவி என்பது இங்கே காலங்காலமாக பயன்படுத்திட்டு போகிறது. இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா 1962. அப்போ வந்து சென்னை மாகாணம். சென்னை மாகாணத்தில் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு சினிமா நடிகர் தேர்தலில் பங்கேற்றது எஸ்.எஸ். ராஜேந்திரன். 1962 பிப்ரவரி மாதம் அந்த தேர்தல் நடக்குது, சட்டமன்ற தேர்தல். தேனி தொகுதியிலிருந்து முதல் முறையாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக போகிறார். அதுக்கு பின்னாடி தான் திமுகவில் எம்ஜிஆர் மற்ற நிறைய நடிகர்லாம் வந்தாங்க. ஆனால் இதுக்கு முதல் ஆனான்னு போட்டது வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன். சித்தாந்த அடிப்படையில் அவர் திமுகவில் இருந்தார். ஆனால் அதுக்கு பின்னாடி தமிழக அரசியல் களமாக இருக்கட்டும், இல்லை இந்திய அரசியல் களமாக இருந்தாலும் திரைக்கலைஞர்களை வந்து தங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அல்லது இவரை நிப்பாட்டினா செலிபிரிட்டியை தோக்கடிச்சிடலாம் அப்படிங்கிற மனோநிலையில் அரசியல் கட்சிகள், காங்கிரஸ் எல்லா கட்சிகளுமே பயன்படுத்தினாங்க.
கொள்கை அடிப்படையில் யாரும் ஒரு கட்சியில் இணைந்து தேர்தலில் போட்டியிடுறதுங்கிறது அந்த 70, 80 கூட போயிட்டு அது அதுக்கு பிறகு இல்லை.
கொள்கை அடிப்படையில் இல்லை, அந்த அதுதான் சொல்கிறேன். 1962 தமிழ் மொழி, திராவிடம் இந்த சித்தாந்த அடிப்படையில் எஸ்எஸ்ஆர், அதனால தான் அவருக்கு பேர் லட்சிய நடிகர்னு பேர் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 1984 தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியிலேருந்து எப்போவுமே அரியஞ்சீவிகள் தான் நாடாளுமன்றம். அந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் வைஜெயந்தி மாலா தென்னிந்தியாவிலேருந்து வட இந்தியாவில் போய் பிரபலமாகி ஜெயித்த முதல் நடிகை வைஜெயந்தி மாலா பாலா தான்.
தமிழ் பெண், தமிழ்
தென் சென்னையில் போடுறாங்க, ஜெயிச்சு அவங்க 2 தடவை அதில் எம்பியாக இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இங்கே சட்டமன்றம், நாடாளுமன்றங்களில் சினிமா கலைஞர்கள் நம்ம எம்ஜிஆர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்.
அது ஒரு பட்டியலே போடலாம் இவ்வளோ.
அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, விஜயகாந்த் வந்தார், நிறைய இருக்குது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா எந்த தங்கர்பச்சான் தமிழ், தமிழினம், ஜாதி மறுப்புன்னெலாம் பேசிகிட்டு இருந்தவர் நாடாளுமன்ற தேர்தலில் கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவதுன்ட்டு தூக்கி போட்டு ஓவர் நைட்டில் அவர் வந்து பாமகவுடைய வேட்பாளர். உலகத்துக்கே தெரியும் பாமக ஜாதியை வச்சு தான் அரசியல் பண்ணதுன்ட்டு. நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் அப்போவே தங்கர்பச்சான் நான் தேர்தல் மட்டும்தான், அதுக்கு முன்னாடி மோடியாவது கேடியா அப்படின்னு தான் கடலூர் வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வேட்பாளரை அறிவிக்கணும் அப்படின்ட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட பேசும்பொழுது அவர் கையை என்கிட்ட 10 பைசா கிடையாது, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறதா இருந்தால் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா தங்கர்பச்சனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், அதில் யாரையும் விட்டு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த வியாபாரி. அவர் ஃபஸ்ட் காப்பியில் படம் பண்ணாலும் சரி, இயக்குனரை ஒப்பந்தம் பண்ணாலும் சரி, ஊரில் வந்து முந்திரி தப்பை வலை பேசி முடிச்சுட்டாங்க, அட்வான்ஸாக வாங்குவார். அதே மாதிரி இந்த தேர்தல்லையும் பாமகவை பற்றி ஏற்கனவே தெரியும். ஸோ எல்லா செலவும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னதுனால தான் தங்கர்பச்சன் தேர்தலில் நிற்கிறாரு. ஜெயிக்க மாட்டோம்னு அவருக்கே தெரியும். இருந்தாலும் அவர் தேர்தலில் போட்டி போட்டதும் எல்லாருக்குமே ஒரு அவர் மேலான ஒரு இது வரைக்கும் இருந்த ஒரு அபிமானம். எப்பவுமே நல்ல விஷயங்களுக்கு தமிழ் உணர்வுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணிக்கு மனைவியில் ஆலோசனை கேட்டு, அதுக்கு முதல் வாரம் தான் சொல்லியிருந்தார், எங்கள் மாமியார் என்னைய முதலமைச்சராக பார்க்கணுன்றாங்க.
சரத்குமார் இல்லை, அப்படி கேட்டால் கூட வெளியில் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து வெளிப்படையாக பிரஸ் மீட்லேயே சொல்கிறாரு.
2 மணிக்கு சொல்லி அவர் மட்டுமே மெம்பராக இருக்கிற கட்சியை பாஜகவோட மறுநாள் காலையில் இணைச்ச அதுக்கு பிரதிபலனாக இல்லை, பிரதிபலனாக அவர் எம்பி சீட் வாங்கிட்டார். பாஜக தான் சரத்குமாரனுடைய புகழ், பெயர், அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் இருந்த செல்வாக்கு எல்லாத்தையும் பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்துது.
சரத்குமார்
ஆனால் அவர் தொலைநோக்கு பார்வையோடு எதிர்காலத்தில் நம்ம பாஜகவுடைய தலைவராகிடலாம், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வேட்பாளராக நம்ம ஆயிடலாம்ன்ற எண்ணத்தில் இவர் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து சம்பந்தமே இல்லாமல் போய் விருதுநகரில் ஒரு சென்னையில் நின்றுக்கலாம், ஒரு மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, ஏதோ ஒரு வாழக்கூடிய இடத்துல நின்றுக்கலாம்.
சம்பந்தமே இல்லை.
அங்கேயும் ஒரு குறுகிய நோக்கத்தோடு தான் அங்கே நாயுடு சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்குன்ட்டு நாயுடு நாடார் சமூகம் இவங்க ரெண்டு பேருடைய ஜாதியை ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சா அங்கே போய் போட்டார்.
நாடார்கள்
ஆனால் அங்கே வந்து அவங்க எதிர்பார்க்கல vijay prabhakaran வந்து வேட்பாளராக வருவாருன்ட்டு. ஏன்னா ஒரு குடும்ப உறவில் இருந்த விஜயகாந்த் குடும்ப உறவில் இருந்தவங்க தான் ராதிகா சார். ஒரு நல்ல நட்பு அவங்க குடும்பத்துக்கு. வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வரும்பொழுது நீ எனக்கு மகை மாறுறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம காமெடி நடிகர், வெள்ளை நடிகர் மன்சூர் அலிகான் அவர் என்னென்னமோ முட்டி மோதி பார்த்தார்.
இளநீ வெட்டுவார், பரோட்டா போடுவார், கறியை வெட்டுவார்.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னுக்கு நடந்த காமெடியெல்லாம் ரொம்ப டூ மச். ஒரு 50 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள அதிமுக, தமிழ்நாட்டில் திமுகவை அசைச்சு ஓரங்கட்டி உட்கார வச்சிருந்த அதிமுக கட்சி மன்சூர் அலிகானுடைய பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவுடைய கேபி முனுசாமியிலேருந்து எல்லோரும் உட்கார்ந்துருந்தது தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அரசியல் அவமானம்னு அதை சொல்லலாம். அது காமெடின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் அது ஒரு பாரம்பரியமான கட்சி அதிமுகங்கிறது வந்து அது அந்த கட்சியுடைய நடவடிக்கைகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. தமிழக மக்களுடைய வாழ்க்கையோட ரெண்டாயிரம் கலந்தது. மன்சூர் அலிகான் பொழுது சரி நமக்கு ஏதாவது பெட்டி கிடைக்கும், நம்ம கூட்டணி வச்சு ஏதாவது தொகுதி இருக்கலாம். கேபி முனுசாமி அப்பவே சொல்லிட்டார், அவனை உள்ளே நுழைய விட்டதே தப்பு அப்படி. அவர் போய் வேலூரில் சம்மந்தம் இல்லாமல் சென்னையில் நீங்கள் வாழ்கிறீங்க, மத்திய சென்னையில் இல்லைங்க, இல்லை வட சென்னை, தென் சென்னை, இல்லை திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர் நிற்காமல் எல்லாம் ஏசி சமூகம். அங்கே போனால் ஏசி சமூகம் நிற்கிறார். அவர் சினிமாக்காரர், சினிமா கல்வித்தந்தை, ஏற்கனவே அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்தவர். ஏன்னா எல்லாரும் நோக்கமே என்னென்னா, இந்த தேர்தலில் போட்டி போடுவதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும், ஜெயிக்கிற தோக்குறோம் அதெல்லாம் வேறு விஷயம். சரி, மஞ்சூர் அலிகானை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பேமெண்ட்டை கொடுத்து வாபஸ் வாங்க வச்சிடணும்னு ஏதோ முயற்சி வருமான்ற அந்த மனோநிலையில் தான் மன்சூர் அலிகான் வேலூரில் போய் நின்றார். நின்று அங்கே நடத்தின காமெடியே ரொம்ப டூ மச். வேலூர் மக்கள் இந்த வெயில் நேரத்தில் நமக்கு பொழுது போகுதுன்னு விட்டுட்டு புரோட்டா போடுவார், தக்காளியை வைப்பார், பூ வைப்பார், என்னென்னமோ.
டிஎஸ்பிடிலலாம் போயிட்டு இருந்தார்.
நான் வந்தால் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி ஓட்டு கேட்குறத விட்டுவிட்டு இதெல்லாம் எதுக்கு பண்ணுறான்னு தெரியல.
இப்போ இவங்க எல்லாருமே வெற்றி வாய்ப்புகளை இழந்துட்டாங்க.
அதுக்கடுத்து பார்த்து ஆமாம், எல்லாமே வியாபாரம் தான். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் தமிழகத்திலிருந்து tamil cinema மூலம் பிரபலமானவங்க நடிகை ரோஜா.
நகரி தான்
நகரி தொகுதி, ஆனால் ஆந்திர சட்டமன்றம் ஏற்கனவே அவங்க அமைச்சராக இருக்கிறாங்க. 2 முறை அந்த தொகுதியில் அவங்க எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க. ஆந்திரா தேர்தலில் வந்து மிக முக்கியமாக கவனத்திற்குள்ளானது, கவனிக்கப்பட்ட தொகுதியாக நகரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்திய அரசியல் வரலாற்றில் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற வரலாற்றில் ஒரு மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் அப்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு. ஏன்னா இந்தியாவுடைய மூத்த அரசியல்வாதிகளில் 70 வயசை கடந்த அரசியல்வாதியில் சந்திரபாபு நாயுடு முக்கியமானவர். என்டி ராமராவிட்டிருந்தே கட்சியை கைப்பற்றி ஆந்திராவில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தவர். 2 முறை இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய முன்னணியினுடைய அமைப்பாளராக இருந்தவர். அந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்து வச்சிருந்தார். காலை 10 மணியிலேருந்து 5 மணி வரைக்கும் ஆந்திராவில் முதலமைச்சர் வேலை. 5 மணியிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் டெல்லிக்கு போயிடுவார். நம்ம அதாவது சென்னைக்கு டி நகருக்கு போயிட்டு வர்ற மாதிரி போயிட்டு வந்தார்.
ஆமாம்,
அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி. ரோஜாங்கிறவங்க வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச நடிகை. ஆந்திரா சட்டமன்றத்தில் சந்திரபாபு நாயுடுடைய மனைவியை தரக்குறைவாக பேசுகிறாங்க, ஒரு அநாகரிகமாக. அப்போ சந்திரபாபு நாயுடு எந்திரிச்சு அசம்பிளிலேயே கண்ணீர் விட்டு கதறி அழுது, இனி ஒரு முறை இந்த சட்டமன்றத்துக்குள்ளே வந்தால் முதலமைச்சராக மட்டும்தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுது வெளியே வந்தார் சட்டமன்றத்தை விட்டு. இது இந்திய அரசியல் வரலாற்றில், சட்டமன்ற வரலாற்றில் எந்த ஒரு முதலமைச்சரும் அஞ்சலி தீர்மானத்துக்கு அழுதுருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம். அதனால் நான் தோத்தாலும் பரவாயில்ல, ரோஜா தோக்கணுங்கிறதுல சந்திரபாபு நாயுடு குடும்பம் இறங்கி வேலை பார்த்தாங்க. ஆட்சியை கைப்பற்றுறது கிட்டத்தட்ட பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி எல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய் இந்த தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி செலவு பண்ணியிருக்கு. தன்னுடைய மனைவியை எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணுன்றதுக்காக வேண்டி. தமிழ்நாட்டில் வந்து பெப்சி தலைவராக இருக்கார், தமிழ் டைரக்டராக இருந்தால் கூட இப்போ அவர் வந்து ஆந்திரா குடிமகன்.
ஆந்திராவிலே இருக்கார் அவர்.
மனைவி நகரிக்கு போயிட்டதுனால இவரோட வாக்குரிமையை நகரிக்கு மாற்றிக்கிட்டார். அவர் இப்போ தமிழன்னு தமிழ்நாட்டு குடிமகன்லாம் சொல்ல முடியாது. அவரும் போய் இறங்கிட்டு வேலை பார்த்தாங்க. அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்க, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வர்றது கஷ்டம், அதில் நகரியில் ஜெயிக்கிறத டெபாசிட் வாங்குறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே ஆந்திரா பூரா 3000 ரூபா கொடுத்துட்ருக்கையில் அவர் 8000 ரூபா கொடுத்தார் ஓட்டுக்கு. அப்போ அவர்கிட்ட கேட்டிருக்காங்க எல்லோரும், என்ன அப்படின்னு. தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு கௌரவமான ஓட்டு வாங்கணும்னு. ஆனால் ஒரு 55,000 ஓட்டம் தாண்ட முடியாமல் ரோஜா வந்து அந்த தொகுதியில் தோத்தாங்க. ஸோ ஏன்னா ஆந்திராவில் அவங்க அமைச்சராக இருந்தும் கூட அந்த தொகுதியில் எம்பட்டுக்கு தமிழர்கள் நிரம்பிய பகுதி நகரி தொகுதி, அதனால் அங்கேயும் தோத்துட்டாங்க. ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்தது கடைசி வரைக்கும் ஒரு பரபரப்பு உண்டாக்குனது வந்து விஜயகாந்த் பையன் Vijay Prabhakaran
Vijay Prabhakaran neck and neck வந்துக்கிட்டே இருந்தது.
neck to neck.
முதல்ல அவர் லீடிங்க, அப்புறம் மாணிக் தாகூர் இழுவு முறையில். அதை போன நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரத்தில் திருமாவளவனுக்கு என்ன நிலமை வந்துச்சோ அதே நிலமை மாணிக் தாகூர் 2 தடவை எம்பியாக இருந்தவருக்கு தண்ணி குடிக்க விட்டாப்புல விஜய் பிரபாகரன்.
அதே மாதிரி
அதுக்கு காரணம் விஜயகாந்த் இறந்த அனுதாபம் ஒன்றும், ரெண்டாவது அதிமுக பெல்ட். அங்கே ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு மிகச்ச பழைய பால்வளத்துறை பழைய மந்திரி. இப்போ அங்கே KK சாருக்கும் அவருக்கும் தான். ஏன்னா KK sir வந்து திமுகவோட அமைச்சர், அவருக்கு கௌரவ பிரச்சனை மாணிக் தாக்கூர் ஜெயிக்கலைன்னா நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன் மாப்பிள்ளை அப்படின்ட்டு சவால் விட்டுருக்கார் ராஜேந்திர பாலாஜி. அதனால் கிட்டத்தட்ட கடைசியாக போகும்பொழுது ஒரு 5000 வாக்கு வித்தியாசத்தில் தான் தலை தப்புனது தம்புராமுன்யம்ட்டு மாணிக் தாக்கூர் ஜெயிச்சார்.
இப்போ வந்து இந்த 4 பேர் நம்ம பற்றி பேசணும். அவங்க எல்லாமே வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க. இது ஒவ்வொரு தேர்தல்லையும் புதிய நடிகர்கள் தேர்தல் நிற்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். சில பேர் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய அந்த சப்போர்ட்னால வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூழல் எல்லாத்துனாலையும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நாம் தமிழர் இயக்கம் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம், விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு உதவுமா? இந்த நாம் தமிழர் பெற்றிருக்கிற அந்த கணிசமான வாக்குகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கு?
தமிழ்நாடு அரசியலில் வந்து நீங்கள் விஜயகாந்த் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் பொழுது அவருடைய வாக்கு சதவீதம் தான் கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதியில் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும்படியாக இருந்துச்சு அவருடைய வாக்கு சதவீதம். அதுக்கு பின்னாடி அவர் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தார். அந்த கட்சி அவருடைய கட்டுப்பாடு இல்லாமல் வேறு மாதிரி திசை மாறி. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே நிற்கிறாரோ அதே இடத்துல இருந்து எங்கேயுமே நகராமல் ட்ராவல் பண்ணிட்டு வர்றார். அவர்
தொடர்ந்து தோல்விகள் தான், ஆனால் தேர்தலில் போட்டிடுறாங்க.
தோல்வியை பற்றி கவலையே இல்லை.
போட்டிடுறது
இது என்னென்னா ஒரு சித்தாந்தம். நாம் தமிழர் கட்சி அவங்க வச்சிருக்கக்கூடிய, அதாவது அந்த கட்சிக்குள்ளே 1000 ஊழல் பஞ்சாயத்து என்ன இருந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட சித்தாந்தத்தில் நம்மளை என்ன காமெடி பீஸாக கூட மீம்ஸாக கூட போட்டோம், நம்ம ஸ்ட்ராங்காக நிற்போங்கிறத நின்று எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை. சட்டமன்றமாக 234, நாடாளுமன்றமாக 39 + 1 வேட்பாளர் அறிவித்தார். அவங்களுடைய வேட்பாளர் எல்லாமே பார்த்திங்கன்னா டாக்டர், இன்ஜினியர், வழக்கறிஞர், பட்டதாரி. போன தேர்தலை விட இந்த தேர்தலில் தமிழகத்தில், அதாவது தமிழக வாக்காளர்களுக்கு திமுக வேணாம், அதிமுக வேணாம், பாஜக வேணாம், ஒரு மாற்று வேணும்.
நாம் தமிழர்
அது அவங்க எல்லாருமே எதிர்பார்த்த விஜயகாந்த் இப்போ இல்லை. விஜயகாந்த் இப்போ அந்த இடத்த சீமான் வந்து நிற்கிறார். அதனால் நீங்கள் கேட்டது என்னென்னா, விஜயோடு ஒரு கூட்டணி சேர்வாரா அப்படிங்கிறது. விஜயோடு கூட்டணி சேர்ந்தால் அது விஜய்க்கு நல்லது, சீமானுக்கு கெட்டது. சீமான் இவ்வளவு நாள் பொறுத்தாச்சு. ஏன்னா இங்கே ஒரு வெற்றிடம் அல்லது ஒரு மாற்றுக்கான ஆதங்கம் தமிழகத்தில் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. அந்த இடத்தை நோக்கி சீமான் போக போகிறாரா? அந்த அரசியல் சூழல், அரசியல் களம், காலம்தான் தீர்மானிக்கணும்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.